Tamil padhai நேயர்களுக்கு அன்பான வணக்கம்ங்க. இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஸ்டார் தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக கோவை மாவட்டத்தில் ஸ்டார் தொகுதினா எல்லாத்துக்கும் நினைவுக்கு வர்றது கோவை தெற்கு தொகுதி, தொண்டாமுத்தூர் தொகுதி தாங்க. ஆனால் இந்த தடவை இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத வகையில் கிணத்துக்கடவு தொகுதி ஒரு முக்கியமான தொகுதியாக, ஸ்டார் தொகுதியாக வர வாய்ப்பு இருக்குது. அப்படி யார் யார் இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிணத்துக்கடவு தொகுதியை பற்றி பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிணத்துக்கடவு தொகுதியில் கிணத்துக்கடவு பகுதி மட்டும் இல்லாமல் கோவை தெற்கு வட்டத்தில் உள்ள மாதம்பட்டி, தீத்திப்பாளையம், பேரூர் செட்டிப்பாளையம், அதே மாதிரி எல்லையோரத்தில் இருக்கிற மாவூத்தம்பதி, பிச்சனூர், பாலத்துறை போன்ற கிராமங்களும், அதே மாதிரி நகர ஒட்டி இருக்கிற பகுதியான மதுக்கரை, குறிச்சி நகர மாநகராட்சிக்குட்பட்ட வெள்ளலூர், அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற செட்டிபாளையம், ஒத்தக்கால் மண்டபம், திருமலையாம்பாளையம், அதே மாதிரி பொள்ளாச்சி வட்டத்துக்குட்பட்ட கோடங்கிப்பாளையம், சொக்கனூர், நம்பர் 10 முத்தூர் போன்ற கிராமங்களை உள்ளடக்கியது தாங்க இந்த கிணத்துக்கடவு தொகுதி. இந்த கிணத்துக்கடவு தொகுதியில் இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றவர்களில் முக்கியமானவங்க அப்படின்னா திமுகவில் பணியாற்றி பின்னாடி மதிமுகவுக்கு போய் கடைசியில் திரும்பி திமுகவில் அமைந்த முன்னாள் இணையமைச்சர் மு. கண்ணப்பன் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிங்க இது. அதே மாதிரி அதிமுகவில் ஒரு காலகட்டத்தில் பெரும் ஜாம்பவான இந்த பகுதியில் திகழ்ந்த KV Kandasamy அவர்கள் 3 முறை தொடர்ந்து 15 ஆண்டுகள் தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதி இதுங்க. அதே போல் விவசாயிகள் சங்கத்தின் முன்னோடியான நாராயணசாமி நாயுடு அவர்களோட பயணித்து பின்னாடி தனியாக இயக்கம் கண்டு விவசாயிகள் சங்கத்துக்கான மிகப்பெரிய எழுச்சிக்கு காரணமாக இருந்த NS Palaniswami அவர்கள் அதிமுக கூட்டணியில் பங்கெடுத்து இதே கிணத்துக்கடவு தொகுதியில் 1991 சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். அதே போல் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சே. தாமோதரன் அவர்கள் ஏற்கனவே 2001, 2006 ஆகிய காலகட்டத்தில் இதே தொகுதியில் வென்றார். அதில் 2011 காலகட்டத்தில் வென்றப்ப வேளாண்மைத்துறை அமைச்சராகவும் 4 ஆண்டுகள் பணியாற்றினார். இந்த அளவுக்கு முக்கியமான தொகுதி தாங்க கிணத்துக்கடவு. கடந்த 2021 தேர்தலில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் சே. தாமோதரன் அவர்கள் போட்டியிட்டார். திமுக சார்பில் குறிச்சி பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டாங்க. மக்கள் நீதி மய்யம் சார்பில் சிவா போட்டியிட்டார். நாம் தமிழர் கட்சி சார்பில் உமா ஜெகதீசன் அவர்கள் போட்டியிட்டார். இதில் அதிமுகவை சேர்ந்த சே. தாமோதரன் அவர்கள் 1115 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாருங்க. இந்த தொகுதியில் மக்கள் நீதி மய்யமும் நாம் தமிழர் இரண்டுமே ஓரளவுக்கு கணிசமான வாக்குகள் வாங்கின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குறிச்சி பிரபாகரன் அவர்கள் முன்னிலை வகித்துக் கொண்டிருந்தார். நகரப்பகுதி, மாநகராட்சி பகுதியிலெல்லாம் பெரும்பாலும் குறிச்சி பிரபாகரன் ஒரு 2000 3000 வாக்குகள் ஒவ்வொரு சுற்றுலையும் வெற்றி பெற்று முன்னால் இருந்தார். கிணத்துக்கடவும் அதோட புறநகர் பகுதி, நகரத்தை ஒட்டிய பகுதி இல்லாமல் புறநகர் பகுதி மற்றும் எல்லையோர பகுதிக்கு வாக்கள் எண்ண ஆரம்பித்த போது அப்படியே கள நிலவரம் மாறி முன்னாள் அமைச்சர் சே தாமோதரன் அப்படியே முன்னிலை வகித்து கடைசி கட்டத்தில் சுமார் 1115 வாக்குகள் வித்தியாச கூடுதலாக பெற்று சே தாமோதரன் அவர்கள் வெற்றி பெற்றார். இதில் கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை 1115 வாக்குகளை தோல்வி பெற்ற குறிச்சி பிரபாகரன் அவர்கள் 2016லயும் திமுக சார்பில் போட்டியிட்டாருங்க. அப்பவும் வெறும் 1300 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சார். இந்த 2021லயும் வெறும் 1115 வாக்குகளில் தோல்வி அடைஞ்சார். ஆரம்பத்தில் முன்னிலை வகித்தாலும் கடைசி இறுதி கட்ட சுற்றுங்கிறப்ப கொஞ்சம் பின்தங்கி கடைசியில் மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாருங்க. அதே வேளையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சி சார்பாக யார் யார் போட்டியிட போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குங்க, அதை பார்க்கலாம். திமுக சார்பில் இதற்கு முன்னாடி 2016, 2021 ஆகிய ரெண்டு தேர்தலில் போட்டியிட்டு மிக குறைந்த வாக்குகளில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட குறிச்சி பிரபாகரன் மீண்டும் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதே வேளையில் திமுகவின் இணையதள அணியின் துணை செயலாளரான டாக்டர் ஆர் மகேந்திரன் அவர்களும் இத்தொகுதியில் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு பெற முயற்சிப்பதாக தெரிகிறது. இவர் மக்கள் நீதி மையத்தில் கட்சியில் ஏற்கனவே கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டும் கணிசமான வாக்குகளை பெற்றவர். இவருக்கு கட்சி தலைமையிடம் மிகப்பெரிய அளவு செல்வாக்கு உள்ளதாலும் மேல்மட்டத்தில் உள்ள அனைவர்களிடமும் நட்பு பாராட்டுவதால் இவர் இந்த தொகுதியை முயற்சிப்பதாக தெரிகிறது. இவருக்கும் இத்தொகுதி கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த தொகுதி மீண்டும் அதிமுகவிடமே இருந்தால் பெரும்பாலும் சே தாமோதரன் அவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதே வேளையில் இத்தொகுதி பெரும்பாலும் பாஜகவுக்கு கூட்டணி கட்சியான பாஜக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. பாஜக சார்பில் இத்தொகுதியை வசந்தராஜன், அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிட்டு ஓரளவு கணிசமான வாக்குகளை பெற்ற வசந்தராஜன் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதே வேளையில் இன்னொரு தகவலும் வந்திருக்குங்க. அதாவது பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறிவைக்கும் தொகுதிகளில் ஒன்றாக கிணத்துக்கடவு உள்ளது அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு வந்திருக்குங்க. இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பு கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பாஜக ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடத்துச்சு. அதில் வசந்தராஜன் அவர்கள் பெரும் அளவில் கூட்டத்தை சேர்த்து பிரம்மாண்டமான முறையில் நடத்தினார். வசந்தராஜன் அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளர். ஆகையால் வசந்தராஜன் அவர்கள் அண்ணாமலைக்கு கிணத்துக்கடவு களத்தை அமைத்து தர வாய்ப்புள்ளதாகவும் அண்ணாமலை கிணத்துக்கடவு தொகுதியில் போட்டியிட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும் தெரிகிறது.
நாம் தமிழர் கட்சி சார்பில் கடந்த முறை போட்டியிட்ட உமா ஜெகதீசன் அவர்களை மீண்டும் போட்டியிடுவார் என தெரிகிறது. கடந்த முறை உமா ஜெகதீசன் அவர்கள் 11,280 வாக்குகள், ஏறத்தாழ 5% வாக்குகள் பெற்றிருந்தார். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, தொகுதி முழுக்க பரவலாக வாக்கு வாங்கியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி. நகரம், மாநகராட்சிக்குட்பட்ட பகுதி, பேரூராட்சிக்குட்பட்ட பகுதி, மலை கிராமங்கள், எல்லையோர பகுதிகள் எல்லா பக்கமும் கணிசமாக வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. கிணத்துக்கடவு தொகுதியில் ஓரளவு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பெற்று வாக்கு வங்கியோடு வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கிணத்துக்கடவு தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளரான விக்னேஷ் போட்டியிடுவார் என கட்சியினர் மத்தியிலும் உள்ளூர் மக்கள் மத்தியிலும் பேசப்படுதுங்க. இவர் கட்சியில் பொறுப்பேற்ற நாட்கள் முதல்ல கொஞ்சம் தீவிரமான களப்பணியில் இவருக்கு தான் தொகுதி கிடைக்கும் நம்பிக்கையில் கொஞ்சம் தீவிரமான களப்பணியில் ஈடுபட்டு வர்றாருங்க. முக்கியமாக பல நாட்களாக தீர்க்கப்படாத பிரச்சனையான வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு எதிரான மக்களை திரட்டி பெரிய போராட்டம் நடத்தினது. அதே போல் தொகுதி முழுக்க பல்வேறு இடங்களில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனையையும் அவர் நேராக கள ஆய்வு செஞ்சு அதற்கான காணொலியை தயார் செஞ்சு இணையத்தில் பதிவேற்றுறது, அதே மாதிரி பல இடங்களில் மருத்துவ முகாம் நடத்துறது, அந்த மாதிரி வந்து தொகுதியில் எல்லாத்துக்கிட்டையும் நெருங்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வர்றாரு. அதே போல் இவருக்கு தான் சீட்டு அப்படின்ட்டு இவரது ஆதரவாளர்களும் களத்தில் இறங்கி வேலை செய்யப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. தொகுதியில் இருக்கிற பெரும்பாலான ஏரியாக்களுக்கு, பெரும்பாலான பகுதிகளுக்கு பொறுப்பாளர்களை போட்டு இப்போவே வந்து தமிழக வெற்றி கழகம் பணியை ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் திமுகவில், அதிமுகவில், பாரதிய ஜனதாவில் பல்வேறு இந்து அமைப்புகளில் அதிருப்தியில் இருந்தவங்க எல்லாத்தையும் தவெகவில் இணைக்கும் பணியில் விக்னேஷ் ஈடுபட்டு, தவெகவின் கிணத்துக்கடவு வேட்பாளராக வரப்போகிற விக்னேஷ் அவர்களெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறவங்களெல்லாம் தவெகவில் இணைச்சிக்கிட்டு வர்றாரு. அதன் ஒரு பகுதியாக இந்த மாதத்தில் மட்டும் ஏறக்குறைய மாற்றுக் கட்சியிலிருந்து 400க்கும் மேற்பட்ட, மாற்றுக் கட்சியில் பல்வேறு பொறுப்புகள் இருந்தவங்க 400க்கும் மேற்பட்டவங்களை கட்சியில் இணைச்சிருக்கிறாரு. கிணத்துக்கடவு தொகுதியில் தவெகவும் முக்கிய போட்டியாளராக இருக்கும்னு கருதப்படுதுங்க. இந்த மாதிரி பலமுனை போட்டி நிகழ்ந்தால் கிணத்துக்கடவு தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் அடுத்த வீடியோவில் நம்ம கோவை மாவட்டத்தில் இன்னொரு முக்கியமான தொகுதியை பார்க்க போகிறோம். இன்னொரு முக்கியமான தொகுதினா கோவை தெற்கோ தொண்டாமுத்தூரோ இல்லைங்க, இன்னொரு முக்கிய வேட்பாளர் களமிறங்க வாய்ப்புள்ளதாக கருதப்படும் ஒரு முக்கிய தொகுதியை பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.